இருபத்தி ரெண்டரைக்கு நாற்பத்தி ஒன்னே முக்கால், நூற்றி பதினேழு குழி, பசுமனை, ரெட்டை ஆண் குழந்தை, ரெட்டை பெண் குழந்தை, கிழக்கு சூரியனுக்கு உண்டான திசை. ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரைபடம் டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க. ஹாலுக்கு உண்டான அமைப்பு, தலைவாசலுக்கு உண்டான ப்ரொவிஷன். இது வந்து நூற்றி பதினேழு குழி, பசுமனை, வயது பொறுத்த ஐம்பத்தொம்போது ஆண்டுகள். கிழக்க பார்த்த வீட்டிற்கு உச்சஸ்தானம் தலைவாசல், மாடிப்படியினுடைய அமைப்பு, அக்னி மூல kitchen. ஹாலினுடைய கன்னி மூலை சார்ந்ததில் பூஜை. பெட்ரூம். இந்த பெட்ரூமில் பாருங்கள், டோர் கரெக்டு, ஏன்னா ஸ்ட்ரைட் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பிழையாக போயிடுச்சுனாக்கா இந்த ரூமுக்கு கன்னி மூலை toilet. அப்போ இந்த டோரை நம்ம அடைச்சிடணும். ஒரு கபோர்டு கொடுத்துக்கலாம். டோர் சென்டராக வச்சு விட்டுட்டு இந்த toilet டை இங்கிட்டு வச்சுக்கணும். இங்கே பீரோ வந்துடும், இங்கே பீரோ வந்துடும், ஷோகேஸ் வந்துடும். ஆனால் இங்கே toilet இருக்கக்கூடாது. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் இதை அடைச்சிட்டு இதுக்கு டோரை வந்து சென்டராக வச்சு இந்த toilet டு வாயு மூலையில் வைங்க. kitchen சரியாக இருக்குது. வரைபடம் திருத்தம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.